மோடியோட ஒரு மிகச்சிறந்த நாடகத்தை மீண்டும் பார்க்கறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இந்த வீடியோ மூலம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இந்தியா முழுவதும் பரவி கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் இந்தியாவுடைய மற்றொரு பகுதியில் ஒரு மிக முக்கியமான சம்பவம் நடந்தது. அதிர்ச்சி அடையக்கூடிய சம்பவம் நடந்தது. அது என்ன தெரியுமா?
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இயேசு கிறிஸ்துவனுடைய கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இதே நேரத்தில் ஒரு முக்கியமான சம்பவத்தை சொல்ல விரும்புகிறேன். நேற்றுக்கு மோடி கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடுவதற்கான ஒரு நிகழ்வில் பங்கேற்றிருந்தார். அது சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருந்தது அந்த வீடியோ. அது வைரலாகி கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் பாலக்காடுக்கு பக்கத்தில் நெல்லையம்பள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தில் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து, அது இந்து மாணவர்கள், கிறிஸ்தவ மாணவர்கள் எல்லாருமே சேர்ந்து அங்கே இயேசு கிறிஸ்துவுக்கான ஒரு புல் குடிலை உருவாக்கி வைத்திருந்தார்கள் கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடுவதற்காக. இப்போ அங்கே என்னன்னா, RSS அமைப்புகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய விஸ்வ ஹிந்து பரிஷத், அதுவும் அந்த பாலக்காடு மாவட்டத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர், அவர் வந்து அங்கே ஒரு மிகப்பெரிய வன்முறையை கட்டவிழ்த்து விடுகிறார். எல்லாத்தையும் தூக்கி போட்டு கீழே போட்டு உடச்சி பெரிய பெரிய வன்முறை. இன்றைக்கு அந்த மாநிலத்தினுடைய முதல்வரே கண்டிக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய வன்முறையாக அது வெடித்திருக்கிறது. ஒருபுறம் மோடி பாதிரியார்களுடன் இணைந்து கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடக்கூடிய நிகழ்வை RSS சங்க பரிவாரங்கள் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில், மற்றொரு புறத்தில் மக்கள் கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாட விடாமல் அவர்கள் உருவாக்கி வைத்திருந்த கிறிஸ்துமஸ் குடிலை உடைத்து நொறுக்கக்கூடிய காட்சி நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு சில செய்திகளை நான் இந்த நேரத்தில் சொல்கிறேன். எதற்காக மோடி இப்படிப்பட்ட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னு. 2023 ஜனவரி 2 ஆர்கனைசர் என்று சொல்லக்கூடிய RSS பத்திரிகை, இதில் என்ன சொல்கிறாங்க அப்படி தெரியுமா? டிசாஸ்டர் செலிப்ரேஷன் ஆஃப் கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கிறிஸ்மஸ் தினத்தை டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கட்டுரை எழுதுறாங்க. அது எப்படி கிறிஸ்மஸ் தினத்தை தாண்டி அடுத்த வாரத்திலேயே இப்படி ஒரு தலைப்போட அந்த ஒரு புத்தகம் வெளிவருது. அவங்க மேகசின் அது. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் தினத்திற்கு முந்தைய சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு கட்டுரை ஒன்று வருது. அதுவும் அந்த ஆர்கனைசர் பத்திரிகையினுடைய மிக முக்கியமான செய்தியாளர் ஒருத்தர் எழுதுறார். அவர் என்ன எழுதுறார் அப்படின்னா, 2 பில்லியன் நபர்கள் கிறிஸ்மஸ் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த 2 பில்லியன் நபர்கள் கொண்டாடும் போது எத்தனை கிறிஸ்மஸ் கார்டுகள், அட்டைகள் அடிக்க வேண்டியிருக்கும். இந்த அட்டைகளை அடிக்கிறதுக்கு எவ்வளோ காகிதம் தேவைப்படும்? அவ்வளவு காகிதம் தேவைப்படுதுன்னா எவ்வளோ மரங்கள் அழிக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி மரங்களை அழிக்கிறதுனால தான் ஓசோனில் ஓட்ட விழுதான் இப்படின்னு ஒருத்தர் சொல்கிறான்.
RSS ஒரு நபர். இது ரெண்டுமே RSS magazine, அவங்களுடைய பத்திரிகையில் வந்திருந்த செய்தி. இன்றைக்கு மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்களுடைய நிலைமை என்ன? நீங்கள் யுனைடெட் கிறிஸ்டியன் ஃபாரம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. கடந்த எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவில் 34% கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வன்முறைகள் கூடுதலாகி இருக்கு அப்படின்ற செய்தியை விடுறாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் மோடி கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடுறாரு. அதனால தான் காங்கிரஸ் சொன்னாங்க என்ன அப்படின்னா, ஒருபுறம் இயேசுவினுடைய புல்குடிலை மோடி வணங்குவது போன்று ஒரு செயலில் ஈடுபட்டிருக்கும் போது, மற்றொரு புறம் சங்க பரிவாரங்கள் புல்குடில்களை உடைத்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? இதில் எப்போவுமே மோடி பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கும், ஆனால் காட்டி கொடுத்துரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நல்லா கவனித்து பாருங்கள். நீங்கள் மோடிக்கு பக்கத்தில் ஒருத்தர் நிற்பார். அவர் யார் தெரியுமா? அவர் தான் இன்றைக்கு பார்லிமெண்ட்ல மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஸ்வ இந்து பரிஷத்தை சார்ந்த நபர். இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இவர் யாருன்னா கிறிஸ்டைன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு சமூக ஆர்வலர். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கிறிஸ்டைன்ஸையும் குழந்தைகளை வைத்து ஜீப்பில் எரித்து கொலை செய்தார்கள். அந்த நிகழ்வு நடக்கும்போது VHPயினுடைய, RSSனுடைய, பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவராக அன்றைக்கு அந்த மாநிலத்தின் பொறுப்பில் இருந்தவர் தான் இந்த நபர். இவரை தான் மோடி பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடுறாரு. எப்பவுமே மோடி அம்பலப்பட்டு விடுவார். மோடி போலியானவர் அப்படிங்கிறத அவரே காட்டி கொடுத்துருவார், வேற யாரும் தேவையில்லை. சரி, இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்ததும் நடந்த மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அதாவது கிறிஸ்தவ தொண்டு நிறுவனங்கள் இருக்குது இல்லையா, இந்த கிறிஸ்தவ தொண்டு நிறுவனங்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய நிதி, அதுக்கான லைசன்ஸ் முழுவதுமாக தடை செய்யப்பட்டது. நடந்ததா இல்லையா? ஏன்னா உங்களுக்கு தெரியும், RSS மோகன் பாகவத் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் அவர் கதறுவார். எப்படின்னா, கிராமங்களில் கிறிஸ்தவ மிஷினரிகளுடைய ஆதிக்கம் மிகப்பெரிய அளவில் இருக்குது, அதை வேற இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும், அதை இல்லாமல் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லுவார். எதுக்காக அவர் பதறார் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மின்சாரம் கூட செல்லாத கிராமங்களில் கிறிஸ்தவ மிஷினரிகள், அதாவது பாதிரியார்களாகட்டும் கன்னியாஸ்திரிகளாகட்டும், அவங்க அங்கே உடல் வலிமையற்றவர்கள், நோயுற்றவர்கள், ஏழைகளாக இருப்பவர்களுக்கு ஏராளமான உதவிகளை செய்கிறார்கள், அவர்களை பராமரிக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான வேலையை அவர்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. சரி, அதுக்கு தான் இந்த பணம் எல்லாம் அவங்க பயன்படுத்துகிறாங்க. மற்றபடி அவங்க வந்து பணக்காரராகிறதுக்கோ இல்லை மோடியை மாதிரி கோட்டு வாங்குறதுக்கோ ஃப்ளைட்டு வாங்குறதுக்கோ அல்ல, காளான் சாப்பிட்றதுக்கோ அல்ல. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை மக்கள் அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்காக அவர்கள் கடினப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது, அவர்களுடைய இறைவன் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது.
இது ஆர்எஸ்எஸ்க்கு பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா கிராமங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ரொட்டி துண்டுகளாகட்டும், அல்லது நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது அவர்களுக்கான மருத்துவ வசதிகளாகட்டும், அல்லது அவர்களுக்கு இருக்க வேண்டியதற்கான இருப்பிடமாகட்டும், அல்லது காலங்காலமாக மறுக்கப்பட்டு வரக்கூடிய கல்வியாகட்டும், இதெல்லாம் இந்த மிஷினரிகள் வந்து கொடுக்குறாங்க, இலவசமாக கொடுக்குறாங்க. நீ வச்சுக்கோ, இதெல்லாம் உனக்கு வேண்டிய உரிமை, இது உனக்கு கொடுக்க வேண்டியது. ஆர்எஸ்எஸ் 12 வருஷமாக ஆட்சியில் தானே இருக்கிறான், என்ன பண்ணான்? அப்போ அவனுக்கு என்ன அப்படின்னா பயம் அவனுக்கு. இன்னைக்கு நான் சொல்கிறேன், மத்திய பிரதேசம் மாதிரி உத்தரப்பிரதேசம் மாதிரியான பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் கிறிஸ்தவ அமைப்புகளுடைய நிலைமை என்ன? ஒன்றும் இல்லைங்க. நம்முடைய பக்கத்து மாநிலம் கர்நாடகா. கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி பிஜேபி ஆட்சி இருந்தது. அங்கே மேரி மாதாவினுடைய சிலை உடைக்கப்பட்டது. எத்தனை பிரார்த்தனை கூட்டங்களுக்குள்ள சங்க பரிவாரங்கள் உள்ள புகுந்து பெரிய பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறாங்க. இப்போதான் கிடையாது, காங்கிரஸ் ஆட்சி வந்ததுக்கு வரதான் அது கிடையாது. அப்ப அந்த அளவிற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்களின் மீது வன்முறைகளை மிகப்பெரிய அளவில் கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கக்கூடிய, அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மோடி கிறிஸ்துமஸ் தினத்தில் பங்கெடுக்கிறார் அப்படின்னா அவங்களுக்கு கோவாவும் கேரளாவும் எப்படியாவது ஆட்சியில் வரணும். அங்கு கிறிஸ்தவ மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள் இல்லையா? அதற்கான ஒரு நாடகம். ஆனால் மோடி இதை அம்பலப்பட்டிருக்கிறார். நான் மோடிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன். மணிப்பூரில் எத்தனை கிறிஸ்தவ தேவாலயங்கள் உடைத்து நொறுக்கப்பட்டன? எத்தனை கிறிஸ்தவ மக்கள் கொல்லப்பட்டார்கள்? அங்கே கிறிஸ்தவர்கள் வேட்டையாடி கொண்டிருக்கிறது எத்தனை, இந்த ஒரு 1.5 வருடமாக நடந்துட்டு இருக்கே. ஆனால் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாத மோடி இந்த மாதிரியான ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவது சரியா? நான் ஒண்ணே ஒன்று மட்டும் இறுதியாக சொல்லிக்கிறேன். இந்திய மக்களின் சார்பாக, கோடானு கோடி இந்திய மக்களின் சார்பாக மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் RSS தலைவர் மோகன் பாகவத்திற்கும் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.